Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் சில்லி சப்பாத்தி எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இந்த சில்லி சப்பாத்தி நான் ஷார்ட்ஸில் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேங்க. அதை பார்த்துட்டு நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்துட்டு இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காண்டி தான் அந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோ போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் 4 சப்பாத்தி எடுத்திருக்கேன். சப்பாத்தி வந்து உங்கள் வீட்டில் பண்ணிவிட்டு அடுத்த நாள் வந்து எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா அதை வச்சு பண்ணுங்கள். அப்போ டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ இந்த சப்பாத்தியை கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ஷேப்பில் தாங்க வந்து கட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கங்க. இந்த சில்லி சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சேனலை நீங்கள் நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கட் பண்ணியாச்சு. இது பண்ணுறதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் 2 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் விட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சப்பாத்தியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சிம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சில்லி சப்பாத்தி வந்து பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் கொடுக்குற மாதிரியே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. உங்கள் வீட்டில் நார்மலாக சப்பாத்தி பிடிக்காத பர்சனாக இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்டவ்வை வந்து இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சப்பாத்தியை வந்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இந்த ஸ்டெப்பு வந்து கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. இதுக்கு 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டையும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதே பேன்லேயே இப்போது இதில் 1 டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து சீக்கிரமாக வேகிறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளியை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்சிருந்த சப்பாத்தியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம டேஸ்டான சில்லி சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு இப்போ உப்பு வேணும்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சப்பாத்தி மாவு வந்து ஆல்ரெடி பிசையும் போது உப்பு வந்து போட்டு தான் நல்லா மிக்ஸ் பண்ணியிருப்போம். அப்படி உங்களுக்கு பத்தலைன்னா உப்பு வந்து கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இந்த சில்லி சப்பாத்தி மட்டும் உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள், சீக்கிரமே காலியாயிடும். இதுக்கு எந்த ஒரு சைடிஷ்ஷுமே தேவையில்லைங்க, சும்மாவே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்படி உங்களுக்கு சைடிஷ் வந்து வேணும்னா டொமேட்டோ கெச்சப் வச்சு சாப்பிடுங்க, அதுவும் நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக ஈஸியாக பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.